அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்தில் நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இஸ்லாம் தொடர்பாக எழுப்பப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முகமாக வரக்கூடிய கேள்விகளுக்கு மார்க்க ரீதியான பதில்களை தொடர்ந்து நாம் வழங்கி வருகிறோம். அதன் வரிசையில் புத்தாண்டு கொண்டாடலாமா, புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பங்கெடுக்கலாமா, புத்தாண்டை ஒட்டி பிறருக்கு நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக வாழ்த்து கூறலாமா என்பது தொடர்பான பல்வேறு சந்தேகங்கள் கேள்விகளாக வந்திருக்கின்றன. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் சில தினங்களில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டை பற்றி சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால், இதை வருட கணக்கின் துவக்கம் என்பதை விட குறிப்பிட்ட ஒரு மதத்தவருடைய ஒரு பண்டிகை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கடவுளர்களாக ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து அவர்களின் பிறப்பை அடிப்படையாக வைத்து இந்த ஆண்டு கணக்கை நாங்கள் கணக்கிட்டு வருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். சரியான வரலாற்று ஆதாரத்தின் அடிப்படையில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள் என்பது பற்றி இன்னும் சர்ச்சை நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. பல்வேறு தேவாலயத்தின் பிரமுகர்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மத குருமார்களுக்கு மத்தியிலேயே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு குறித்த நாள் கணக்கீடு என்பது விவாத பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. அது தனி விஷயம். உண்மையான கணக்கின் அடிப்படையிலேயே இந்த கொண்டாட்டம் நடைபெறுகிறது என்று வைத்துக் கொண்டாலும், குறிப்பிட்ட ஒரு மதத்தவருடைய பெருநாளாக பண்டிகையாக இது இருப்பதிலிருந்தே இஸ்லாமியர்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்கிற ஒரு தெளிவை நாம் மக்களுக்கு முன்வைத்து விட முடியும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூதாவுதில் இடம்பெறக்கூடிய 3512வது செய்தி, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரங்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள். குறிப்பிட்ட ஒரு மதத்தவர் ஒரு பண்டிகையை ஒரு கலாச்சாரமாக பண்பாடாக தொடர்ந்து கொண்டாடி வரும் நிலையில் அதில் அந்த மதத்தை சாராதவர்களும் பங்கெடுப்பார்கள் என்று சொன்னால், இந்த பங்கெடுப்பின் மூலமாக அவர்கள் அந்த மதத்திற்குரியவர்களாக ஆகிவிடுகிறார்கள் என்பது இந்த ஹதீசுடைய கருத்து. முஸ்லீமாக இருந்து கொண்டு கிறிஸ்தவ புத்தாண்டை அவர் கொண்டாடுகிறார் என்றால் தன்னுடைய செயலால் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியேறி தன்னை கிறிஸ்தவர்களுடன் இணைத்துக் கொண்டார் என்பதுதான் அதனுடைய பொருள்.
அன்பிற்குரியவர்களே, அடுத்ததாக இந்த புத்தாண்டு சம்பந்தமாக நாம் விளங்க வேண்டிய விஷயம், இதில் கொண்டாடுவதற்கு என்ன இருக்கிறது? ஒரு வருடம் முடிந்துவிட்டது, இன்னொரு வருடம் பிறக்கிறது என்கிற கணக்கீட்டின் அடிப்படையை வைத்து கொண்டாடுவதற்கென்று ஒன்றுமே இல்லையே. வருத்தப்படலாம், ஒரு ஆண்டை வீணாக கழித்து விட்டோம், பயனுள்ள காரியங்களை செய்யாமல் இருக்கிறோம் என்று கவலைப்பட்டாலாவது தர்க்க ரீதியாக அதில் ஒரு பொருள் இருக்கிறது. அதை விட்டுவிட்டு புத்தாண்டை வரவேற்கிறோம் என்ற பெயரால் இனிப்பு வழங்குதல், பட்டாசு வெடித்தல், ஆண்களும் பெண்களுமாக விபச்சார கேளிக்கைகள், மது அருந்துதல் போன்ற விஷயங்களில் ஈடுபடுதல், புத்தாண்டை வரவேற்கிறோம் என்ற பெயரால் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று சொல்லி பல்வேறு நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்தல், இவற்றிற்கும் ஒரு ஆண்டு பிறப்பதற்கும் என்ன சம்பந்தம்? இதை கேட்கும் பொழுது சர்வசாதாரணமாக அவர்கள் சொல்லக்கூடிய பதில், ஆண்டின் துவக்கத்தை மகிழ்ச்சியாக வெளிப்படுத்தினால் ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, மூட நம்பிக்கையுடைய உச்சகட்டமாகத்தான் இதை பார்க்க முடியும். ஆண்டின் துவக்கத்தில் இனிப்பு வழங்கி மது அருந்தி பட்டாசு வெடித்து ஒருவருக்கொருவர் வாழ்த்து கூறி மகிழ்ச்சியாக இருந்துவிட்டால் அது ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வழிவகுக்கும் என்று சொன்னால், இதைவிட மூட நம்பிக்கையாக உலக வரலாற்று பக்கங்களில் வேற எதையாவது காட்ட முடியுமா? அந்த அளவிற்கு மூடத்தனமான ஒரு விஷயமாகத்தான் இதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, அதோடு சேர்ந்து வாழ்த்து கூறுதல் என்கிற ஒரு நிகழ்வு, ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்து கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள். இப்படி வாழ்த்து கூறுதல் என்ற அம்சமும் புத்தாண்டை கொண்டாடுவதற்கு எப்படிப்பட்ட எதிர்ப்பு மார்க்க ரீதியாக இருக்கிறதோ, அது எப்படி மார்க்க பார்வையிலே குற்றமாக இருக்கிறதோ, அதே போன்று வாழ்த்து சொல்லுவதும் அந்த மத கலாச்சாரத்தை ஆதரித்தல் என்ற நிலையில தான் வரும். எனவே அதையும் தவிர்க்க வேண்டும். ஆனால் ஏராளமான இஸ்லாமிய இளைஞர்கள் கடற்கரை சாலைகளில், கடற்கரையோரங்களில் வாகனங்களை விரட்டி பந்தயம் நடத்துவது, இருசக்கர வாகனங்களில் பைக் ரேஸ் வைத்தல் என்பது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடுவது இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்துடைய அம்சம் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஏராளமான விபத்துகள், உறுப்புகளை இழத்தல், உயிரிழத்தல் என்கிற பல்வேறு நட்டங்கள் ஏற்படுவதற்கு இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் காரணமாகி விடுகின்றன. அல்லாஹுவை பயந்து அல்லாஹுடைய தூதருடைய எச்சரிக்கைக்கு அஞ்சி இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் குறிப்பாக தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதையும் கடந்து குறிப்பாக இதையொட்டி இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், இதுவெல்லாம் நம்முடைய புத்தாண்டு அல்ல, நமக்கு முஹர்ரம் மாதம் தான் புத்தாண்டு, எனவே அந்த நேரத்தில் தான் நாம் வாழ்த்து சொல்ல வேண்டும், அதைத்தான் நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இஸ்லாத்தில் பிடிப்பாக இருப்பதாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய சிலர் இப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் மேற்கொள்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அதுவும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. ஜனவரி மாதம் புத்தாண்டு கொண்டாடினால்தான் தவறு, முஹர்ரம் மாதம் புத்தாண்டு கொண்டாட வேண்டும், அதுதான் மார்க்கம் என்று நினைப்பதும் இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரானது. அல்லாஹுடைய தூதருக்கும் அவர்கள் வகுத்து தந்த மார்க்கத்திற்கும் இந்த முஹர்ரம் மாதத்தை ஆண்டு கணக்கீடாக நடைமுறைப்படுத்துவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அல்லாஹ்விடத்துல 12 மாதங்கள் இருந்தன, இதே பெயர்ல இருந்துச்சுங்கிறதுக்கெல்லாம் குர்ஆன் ஆதாரம், ஹதீஸ் ஆதாரமா இருக்கு. ஆனால் இதை முதல் மாதமாக வைத்து ஆண்டு துவக்கமாக கொண்டாடுதல் என்பது இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. எப்படி மாற்று மத பிறந்த புத்தாண்டு பிறப்பதை கொண்டாடுவது கூடாதோ அதே போன்று இஸ்லாமிய புத்தாண்டு என்ற பெயரால் எந்த கொண்டாட்டங்களுக்கும் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சத்திய இஸ்லாத்தை அதன் தூய வடிவில விளங்கி செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.